Welcome to my channel. Taj Mahal அனுபவத்தை பற்றி நான் பேச போகிறேன். taj mahal ஏழு உலக அதிசயங்களில் ஒன்று. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா agra வில் இருக்குது. agra வந்து உத்தரப்பிரதேசம் மாநிலத்தில் இருக்குது. அதாவது agra காண்ட் அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இந்த taj mahal அமைஞ்சிருக்கு. taj mahal ஐ வந்து கட்டுனது shajahan. இது வந்து agra வில் யமுனை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. தன்னோட மனைவி மும்தாஜ் நினைவாக shajahan கட்டினது தான் taj mahal. அவரோட மனைவி மும்தாஜ் இறந்த பிறகு, அதாவது மும்தாஜுங்கிறது ஷாஜகானோட மூணாவது மனைவி, மூணாவது மனைவிக்கு பதினாலாவது குழந்தை குகாரா பேகம் அப்படி பிறக்கிறாங்க. அந்த குகாரா பேகம் பிறந்த உடனேயே மும்தாஜ் வந்து இறந்துடுறாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, மனம் உடைஞ்சு போறாரு. அவரோட காதல் மனைவி மும்தாஜ் நினைவா ஒரு மிகப்பெரிய நினைவு சின்னத்தை அவர் எழுப்ப விரும்புகிறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலில் அந்த கட்டடத்தை அவர் முடிக்கிறாரு. taj mahal வந்து டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் பத்துலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். நான் taj mahal விசிட் பண்ணது மார்ச் மாதம், ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கிற சமயம்தான். கொஞ்சம் ஏர்லியாக போனால் கொஞ்சம் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நடுப்பில் பன்னெண்டு மணிக்கு மேலெல்லாம் பயங்கர ஹீட் ஆகும். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான் என்ட்ரன்ஸு ஃபீஸு. அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே இருக்கிற அந்த சமாதியை பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறுபா எக்ஸ்ட்ரா பே பண்ணணும். இந்த கட்டடம் வந்து பாரசீக கட்டடக்கலை, முகலாய மரபு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கட்டின கட்டடம் தான் இது. இதை கட்டின தலைமை அந்த கட்டட பொறியாளருக்கு பேர் உஸ்தாத் அகமது லகோரி அப்படிங்கிற அவர் தான். அவர் தான் வந்து இந்த இந்த கட்டடத்தை கட்டின தலைமை கட்டடக் கலைஞர். பிற்காலத்தில் இந்த கட்டடத்தை கட்டின நிறைய தொழிலாளிகளோட கைகள் சிதைக்கப்பட்டதா சொல்றாங்க. ஆனால் இதுக்கு எதுக்குமே ஆதாரம் கிடையாது. இந்த taj mahal முழுவதும் வெள்ளை நிற பளிங்கு கற்களால அமைச்சிருக்காங்க. ஒரு மெயின் பில்டிங், அதுக்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பில்லர்ஸ் மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஏராளமான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து இதை பார்க்க வராங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வந்து தாஜ்மஹாலை பார்க்குறதா சொல்கிறாங்க. உங்களுக்கு தாஜ்மஹால் பார்க்குற வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் ட்ரெயினில் சென்னையிலேருந்தோ இல்லை வேறு இடத்துலேருந்தோ ட்ரெயினில் போனீங்கன்னா ஆக்ராவில் நீங்கள் வந்து எப்படியா இருந்தாலும் இறங்கி ஆகணும். agra காண்ட்டுன்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு டாக்ஸி கேப் பிடிச்சிட்டு போனீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. Morning first nine o'clock போனீங்கன்னா செக்யூரிட்டி செக்கெல்லாம் முடிஞ்சு ஃபிஃப்டி ருபீஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்க்கலாம். நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வராங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு வராங்க. ரொம்ப அருமையான ஒரு காதல் நினைவு சின்னம். இதை பார்த்த வந்து சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னார், இந்த தாஜ்மஹாலோட ஒவ்வொரு பளிங்கு அந்த சலவை கல் கல்லை நீங்கள் எடுத்து புழிஞ்சிங்கன்னா கூட அதுலேருந்து ஒரு அரசனோட காதல் சோகம் இதெல்லாமே தெரிஞ்சிக்க முடியும். தாஜ்மஹாலோட கட்டின ஒவ்வொரு சலவை கல்லுமே ஒரு காதல் கதை பேசும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நீங்களும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக இந்த தாஜ்மஹாலை போய் பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.